இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மனோஜ் என்னோட தம்பி யாருன்னு தெரியுமா என்று போலீஸை பார்த்து வந்து கேட்கிறார். மேலும் அவன் மட்டும் இங்கே வந்தான்னு சொன்னால் உங்களை அடித்து தூள் பண்ணிடுவான் என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து முத்துவும் அண்ணாமலையும் வந்து நிற்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நிற்கிறார்கள். அங்கே மனோஜை பார்த்து அண்ணாமலை ஏண்டா சட்டை இல்லாமல் வந்து இருக்கிறான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் இந்த நிலைமையாக வந்து நான் உன்னை பார்க்கணும் என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து போலீஸிடம் வந்து போய் ஏன் சார் சட்டை இல்லாமல் இருக்க வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறார். மேலும் முத்து போலீஸை பார்த்து என் மேலே வந்து இருக்கிற கோபத்திலேயோ அவனை பிடிச்சு கொண்டு வந்திருக்கீங்க என்று சொல்லி சொல்கிறார். அதற்கு போலீஸ் அவன் உன்னோட அண்ணா என்று எனக்கு இப்பதான் தெரியும்னு சொல்கிறார். அதை கேட்ட மனோஜ் நீ இன்னும் வந்து சாரி கேட்கலையா என்று கேட்கிறார். அதனை அடுத்து அண்ணாமலை போலீசாரிடம் சார் இவன் வந்து செய்தது தப்பு தான், அதுக்காக நான் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்கிறார். மேலும் இதையெல்லாம் வந்து பார்க்கறதுக்காக நான் இன்னும் உயிரோடு இருக்கேன் என்று கேட்கிறார். அதை கேட்ட போலீஸை வந்து பசங்களை வந்து பெத்தா மட்டும் பத்தாது ஒழுங்கா வளர்க்கணும்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து இந்த அட்வைஸ் ஒன்றும் தேவையில்லை என்று சொல்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை போலீஸிடம் வந்து கதைத்து மனோஜை வீட்டை கூட்டிட்டு கொண்டு போகிறாங்க. பிறகு வந்து அண்ணாமலை மீனாவை பார்த்து நான் தான் ஒழுங்காக வளர்க்கலையோ என்று கேட்கிறார். இதை கேட்ட மீனா பாட்டி வந்தால் தான் எல்லாம் சரியாகும் என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.